இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு வந்து த்ரீ ஹண்ட்ரட் கோட்ஸ் கெப்பாசிட்டி இருக்க மாதிரி பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம கோயம்புத்தூர், மதுரையெல்லாம் வந்து அறநூறு கோட்டு கெப்பாசிட்டி இருக்க மாதிரி பெரிய யூனிட்ஸு. இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெர் டேக்கு வந்து த்ரீ ஹண்ட்ரட் கோட்ஸ் கெப்பாசிட்டி இருக்க மாதிரி வந்து செஞ்சுருக்கோம். நம்மளோட எல்லா யூனிட்ஸில் இருக்க மாதிரி எல்லா ஃபெசிலிட்டியுமே தான். அதாவது லைவ் கோட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ஒரு எம்ப்ளாயி ஸ்டே பண்ணுற ரூமு, ப்ளஸ் வந்து ஒரு ஒரு ஆஃபீஸ் ரூமு, ப்ளஸ் வந்து கோயம்புத்தூர் மாதிரியே இங்கேயும் வந்து நம்ம பெரிய இன்ஸ்டிடியூட்ஸு, ஹாஸ்பிட்டல்ஸ் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து மீட் சப்ளை பண்ணுறதுக்கான யூனிட்டும் ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம்.
ஓகே
அண்டு நம்மளோட பில்லிங் கவுண்டரு, நம்மளோட ரேம்ப் ஃபெசிலிட்டிஸ் இது எல்லாமே அங்கே மற்ற யூனிட்ஸில் இருக்க மாதிரியே தான். உள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இது வரையும் கற்றுக்கிட்ட ஒவ்வொரு யூனிட்லேயும் கற்றுக்கிட்ட விஷயங்களை வச்சு இன்னும் இந்த யூனிட்டை காம்பேக்டாக, அதாவது சின்னதாக எந்த அளவுக்கு பெட்டராக பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து டிசைன் பண்ணியிருக்கோம்.
ஓகே
ஈவன் வெயிட் மிஷின்லேருந்து வாங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
ஓகே எல்லாமே ஒன்று ஒன்று பார்த்துக்கலாங்களா?
ம்
சரி, டோட்டலாக இது எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்ண்ணா?
இது வந்து டோட்டலாக பத்தாயிரம் சதுரடி, பத்தாயிரம் சதுரடி யூனிட்டு.
ஓகே.
உள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாயிரம் சதுரடிக்கு வந்து ஷெட்டு போட்டிருக்கோம்.
ம்.
இது வந்து நமக்கு த்ரீ ஹண்ட்ரட் கோட்ஸை வந்து ஈஸியாக பிரித்து செக்ஷன் வைஸாக பிரித்து டோக்கன் போடுறது இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நமக்கு ரொம்ப போதுமானது தான் இது.
சரிங்க. ஓகே.
ஃபீடிங் சிஸ்டமு, வெயிட்டு போடுறது, ஆடுங்களுக்கு தேவையான சுடு தண்ணி, அதாவது வந்து அந்த குளிர் காலத்தில் மழை காலத்தில் வந்து ஆடுகளுக்கு சுடு தண்ணி தேவைப்படும், அந்த கீசர் செட்டப்பு எல்லாமே வந்து செஞ்சுருக்கோம்.
ம். Okay.
Feed system, water tray, C C T Vs இது எல்லாமே கொஞ்சம் அட்வான்ஸ்டாக பண்ணியிருக்கோம். வெயிட் மிஷினில் என்ன சேஞ்ச் பண்ணியிருக்கோம்னு சொல்லி காட்டுறேன். ஸோ அதுதான் வந்து நாங்கள் ரொம்ப யோசித்து பண்ணது.
ம்.
அந்த ஆடு வந்து இங்கேயும் அங்கேயும் நகண்டுக்கிட்டே இருக்கும்.
ம்.
அப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா நமக்கு அந்த வெயிட்டு கரெக்டாக துல்லியமாக கிடைக்காது. இரநூறு கிராம், முந்நூறு கிராம், நானூறு கிராம் அது இங்கிட்ட அங்கிட்டும் காலை எடுத்து எடுத்து வைக்கிறப்ப அது மாறிக்கிட்டே இருக்கும்.
சரிங்க.
அப்போ நாங்கள் ஒரு என்ன பண்ணோம் அப்படின்னா இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வெயிட் மிஷினுக்கு மேலே வந்து இப்படி ஒரு ஒரு மூவபுளாக ஒரு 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 பால் மாதிரி வச்சுருக்கோம். இது வந்து ஆடு உள்ளே வந்து நிற்கவுமே அப்படியே அந்த ஆடை வந்து ஒட்டி அடைச்சிடும். ஒட்டி அடைச்சோடனே அந்த ஆடு எங்கேயுமே மூவ் ஆகாது. இதோட இதனால் என்ன நடக்கும்னா ஒரு டோக்கனை நம்ம என்ட்ரி போடுற டைம் வந்து நமக்கு கம்மியாகும்.
இதனால் இதனால் என்ன நடக்கணும்?
ஒன்று ஒன்று தெரிஞ்சும் தெரியாமையும் கூட ஒரு நூறு கிராம், இரநூறு கிராம், முந்நூறு கிராம் வித்தியாசம் வராது.
ஓ, ரொம்ப அக்யூரேட்டாக இருக்கும்.
ஒரு ஆடு வந்து ஒரு காலை தூக்குச்சுன்னா வெயிட் குறையும், காலை அழுத்தி வச்சுச்சுன்னா ஒரு மாதிரி குறையும். அப்போ அந்த மூவ்மெண்ட் இல்லாமல் ஆடை வைக்கிறப்ப அதோட துல்லியமான எடையை நம்மளால் கணிக்க முடியும்.
ஓகே.
இந்த தொழிலில் நம்ம tmc பண்ணணும்னு நினைக்கிற முக்கியமான விஷயமே ரொம்ப நம்பிக்கையாக, ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக, வெளிப்படைத்தன்மையோடு பண்ணணுன்றது தான். அதனால தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்களோட பில்லில் எல்லா விவரமுமே இருக்கும். எங்களோட பில் வாங்குறவங்களுக்கு தெரியும் எத்தனை ரெண்டு பல்லு, பல் போடாது, கிரேடு என்னென்ன தரத்தில் நீங்கள் எடுத்திருக்கீங்க, அதோட உயிரோட மதிப்பு என்ன வருது, கறி மதிப்பு என்ன வருது அப்படிங்கிறது.